பேரறிஞர் அண்ணாவினுடைய நினைவு, பேரறிஞர் அண்ணா நினைவு அண்ணா இறந்து பல ஆண்டுகள் ஆனாலும் அண்ணா தான் இன்றைக்கு வரைக்கும் அண்ணாவின் ஆட்சி தான் தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆனா பேரறிஞர் அண்ணா அவர்கள் மிக முக்கியமான தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்து கிடைத்தது இரண்டு ஆண்டுகளாக இருந்தாலும் கூட ஒரு கொள்கை பிடிப்பான தலைவர், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அவர் திராவிட கழகத்திலிருந்து dmk எவ்வளோ பேலன்ஸ் பண்ணி போனாரு. ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையிலிருந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற அடிப்படையில எல்லோரையும் அரவணைத்து போன ஒரு மனிதர். ஆனா இன்னைக்கு அண்ணாவுனுடைய ஆட்சிக்கும் dmk ஆட்சிக்கு என்னங்க அண்ணா சம்பந்தம் தெரியாம நான் கேட்கிறேன். அண்ணாவுனுடைய குடும்பம் எங்க இருக்கிறாங்க யாருக்குமே தெரியாது. அண்ணாவுனுடைய பேர குழந்தைகள் எங்க இருக்கிறாங்க யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு அதே அண்ணா ஆட்சியை நாங்க பின்பற்றோம்னா இது எப்படி இருக்குனாங்கன்னா, அந்த மாடு மேல காக்கா வந்து உட்காரும், நல்ல பசுமாட்டு மேல காக்கா உட்காரும். இந்த பசுமாட்டு மேல இருக்கக்கூடிய உனி எல்லாம் அந்த காக்கா கொத்தி கொத்தி சாப்பிடும். அந்த மாதிரி அண்ணா என்கின்ற நல்ல பசுமாடு மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய காக்காவாகத்தான் இன்னைக்கு dmk ஆட்சி இருக்கு. மக்களை பிடுங்கி சாப்பிடக்கூடிய ஆட்சியாக. அண்ணாவுடைய குடும்பம் எந்த அரசியல் பக்கமே வரல. இவரு, இவருடைய தந்தையார், அதன் பிறகு இவருடைய மகன், இன்னைக்கு இவருடைய பேரை எல்லாமே வந்துட்டு அண்ணாவுடைய வழியை நாங்க பின்பற்றோம்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? யார் ஏத்துக்குவாங்க? அண்ணா இதுல கரப்ஷன் இருந்துச்சு அறுபத்தஞ்சுல இருந்து அறுபத்தி ஏழு இல்ல, இன்னைக்கு கரப்ஷன் இருக்கு. அண்ணா அவர்கள் காலத்துல இவ்வளவு மக்கள் ஒரு சித்தாந்தத்தையே வெறுக்கக்கூடிய அளவுல இன்னைக்கு எப்படி ஆச்சுனாங்கன்னா, dmk மேல இருக்கக்கூடிய வெறுப்பு திராவிட சித்தாந்த வெறுப்பாக மாறி இருக்கிறது. நல்ல அரசியலை கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா எனக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு திராவிட சித்தாந்தத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பாக இது மாறி இருக்கிறது. அதெல்லாம் இந்த election ல தெரியுங்கன்னா ஓட்டில் நீங்க பார்க்கும்போது தெரியும். எந்த சம்பந்தம் இல்லை, சும்மா பிறந்த நாள் அன்னைக்கு உங்க அண்ணாவை நினைச்சுக்கலாம், பேரறிஞர் அண்ணாவுக்கு மாலை போடலாம், ஒரு நாலு நல்ல விஷயத்த சொல்லலாம். ஒரு ஒரு dmk மினிஸ்டரை கூப்பிட்டு ரூமை சாத்திட்டு கையில் ஒரு பேப்பரை கொடுத்து அண்ணாவை பத்தி பத்து லைன் எழுதுனா யாருக்கு எழுத தெரியாது. நீங்க ரூமை சாத்திட்டு ஒரு dmk மினிஸ்டர் உள்ள உட்கார வச்சுட்டு பேப்பர் பேனாவை கொடுத்து அண்ணாவை பத்தி பத்து எழுதுங்க அப்படின்னு, அந்த பத்துல எத்தனை நீங்க ஃபாலோ பண்றீங்க இன்னைக்கு வேணா பரீட்சை வச்சு பாருங்க, யாருக்குமே தெரியாது. ஆனா அண்ணா அண்ணா அண்ணான்னு பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய இறந்த நாள் அன்னைக்கு பேசுவது மட்டுமே வாடிக்கையா வச்சிருக்கிறாங்க.
எத்தனை துரோகிகளை கூட கூட்டிட்டு வந்தாலும் அண்ணாவின் கெட்ட அவுட் தான் பாஜக ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ஆனா எத்தனை துரோகிகள் இருந்தாலும்
எத்தனை துரோகி கட்சிகளை கூட்டிட்டு வந்தாலும் பாஜக வந்து tamilnadu டில் கெட்ட அவுட் தான்.
அப்படின்னு யாருங்கண்ணா?
முதலமைச்சர்
அண்ணா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் election டேட்டாவை கரெக்டா பாக்குறாருன்னா, இந்த லோக்சபா election இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது அவருக்கு ஒரு அறிகுறி தான். அவங்க ஜெயிச்சிருக்கலாம், ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் பாஸ் போஸ்ட் மாடல்ல ஜெயிச்சிருக்கலாம். அது ஐம்பது சதவீதம் ஐம்பத்தி மூன்று சதவீதம் இருந்த வாக்கு அன்னைக்கு அது நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு இணக்கம் இல்லாத ஒரு கூட்டணி முதலமைச்சர் அப்படியே டெல்லிக்கு யாரோ தூதுவர் அனுப்புறாரு, அவங்களுக்குள்ள என்ன டீலோ எனக்கு தெரியல. Rahul gandhi அவங்களுக்கும் ஸ்டாலின் அவங்களுக்கும் ஏதோ அசாம்ல தேர்தல் நடக்குதுங்கிறாங்க, congress ஃபண்ட் இல்லைங்கிறாங்க. அதை பத்தி நான் போக விரும்பலைங்கன்னா, அங்க ஒரு ஆட்சி dmk இருக்கு, யார் யாருக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க அதெல்லாம் நான் அதை பத்தி நான் பேச விரும்பலைங்கன்னா ஏதோ ஒரு டீலை போட்டுக்கிட்டாங்க. அதனால அது உடஞ்சு போன கண்ணாடியை ஒரு பசை வச்சு ஒட்டிக்கிட்டாங்க. அந்த பசை வச்சு ஒட்டின கண்ணாடி தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த கண்ணாடியில முகம் பார்த்தா எப்படிங்கண்ணா இருக்கும்? அதனால கனிமொழி அவர்கள் சிறப்பா இருக்கு. ஒரு காங்கிரசினுடைய மாநில தலைவர் எப்படின்னா, ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு காங்கிரசினுடைய தமிழகத்தினுடைய மாநில தலைவர் சுத்திட்டு இருக்காரு. ஏங்க உங்க கட்சிக்கு எதிராக ஒருத்தர் பண்ணாரு, உங்க கட்சிக்கு எதிராக திரு vijay அவர்களை போய் சந்திச்சார், ஆக்ஷன் எடுத்தீங்களா? டெல்லிக்கு எழுதிட்டேன், இதுதான் tamilnaduக்கு வேண்டாம். ஒரு சஸ்பெண்ட் பண்றது கூட டெல்லிக்கு போகணுமா? ஒரு சஸ்பெண்ட் பண்றது கூட அது மல்லிகார்ஜுன கார்கே அவங்க பார்க்கணுமா? அப்படி இருக்கக்கூடிய congress கட்சியை தான் நாங்க அடிமை கட்சின்னு சொல்றோம். எதுக்கு அடிமை கட்சினா, ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டனை கூட சஸ்பெண்ட் பண்ண முடியல, அதுக்கும் டெல்லிக்கு போகணும்னா என்ன கூட்டணி வச்சிருக்கிறாங்க? எப்படி அந்த கூட்டணி விளங்கும்? எப்படி அந்த கூட்டணி ஜெயிக்கும்? எப்படி அந்த கூட்டணிக்கு மக்கள் ஓட்டு போட போறாங்க? ஆனால் நிச்சயமாக அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், கெட் அவுட்னு சொல்லட்டும், கெட்டுன்னு சொல்லட்டும், இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி கெட்டுன்னு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பாஜக வந்து டப்பா இன்ஜின் சொல்லி vijay வந்து என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஓட்டை இன்ஜின் டப்பா
அண்ணா நான் நான் பெரும்பாலும் அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா
vijay.
தாவே கவிதை.
ஓகே அண்ணா, நான் vijay அவர்களை பொறுத்தவரை நான் என்னோட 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 கமெண்ட் எப்பவுமே மாறலைங்கன்னா, அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, வரவேற்கிறோம், மக்கள் முன்னாடி இருக்கட்டும், அவர் எல்லாம் பேசட்டும், இவிஎம் மிஷின் பதில் சொல்லும். ஆனா vijay vijay அவர்கிட்ட இன்ஜின் இருக்கான்னு எனக்கு தெரியலையே. அட்லீஸ்ட் எங்ககிட்ட இன்ஜின் இருக்கு, டபுள் இன்ஜின் இருக்கு. vijay அவங்க இன்ஜினியே நாம பார்க்கலையே, அது இன்ஜின் இருக்கா இல்ல கார்பரேட்டர் இருக்கா, அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஆள் இருக்கா, அந்த இன்ஜின் வந்து ஒரு சேசியில மாட்டுவாங்களான்னு. வண்டி இல்ல, சேசி இல்ல, இன்ஜின் இல்ல, அதுக்குள்ள போடுற பெட்ரோல் இல்ல, டீசல் இல்ல. ஆனா இன்னைக்கு vijay அவர்கள் tamilnaduல ஒரு அரசியல் கட்சி இன்ஜினை பத்தி பேசக்கூடாதுன்னா அது திரு vijay அவர்கள் இன்ஜினை பத்தி பேசக்கூடாது. ஒருவேளை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கேண்டிடேட் போடுறார், ஒத்துக்கிற இன்ஜின் இருக்கு, இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டும் மக்கள் ஏத்துக்கிறாங்க, அதுக்கு போடுற பெட்ரோல் இருக்கு. vijay வெளியே வந்து வீதி வீதியாக தெரு தெருவாக பிரச்சாரம் பண்றார், சேசி இருக்கு, மக்கள் ஓட்டு போட்டு ஒரு நல்ல சதவீதம் வர்றார், அந்த வண்டி ஓடுது. இன்ஜினே இல்ல, சேசி இல்ல, பெட்ரோல் இல்ல, டீசல் இல்ல. அவங்கெல்லாம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து டப்பா இன்ஜின், இந்த இன்ஜின்ங்கிறாங்க. அடுத்து திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது, எனக்கு dmk எப்படின்னாங்கன்னா, ஐயா அந்த எல்லாம் ஓடி போயிட்டாங்கன்னா அந்த ஸ்கூல் ஹாஸ்டல்ல, காலேஜ் ஹாஸ்டல்ல பாத்ரூம்ல போய் சில பேர் கிறுக்குவாங்க. அந்த கறிக்கட்டை எடுத்துட்டு போய் பாத்ரூம்ல கிறுக்குவாங்க. நம்மள அந்த பப்ளிக் பாத்ரூம் போனா கறிக்கட்டையில கிறுக்குவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி கிறுக்கக்கூடிய கட்சியாக திமுக மாறி இருக்கு. போஸ்டர் ஒட்டுறானுங்க, ஏன் ஓட்டுறானே தெரியாது. இந்த பாத்ரூம்ல கிறுக்கிறவன் அசிங்கமா இந்த காலையில் ரெண்டு மணிக்கு போய் இந்த பொது கழிப்படத்துல முகத்தை மூடிட்டு போய் கறிக்கட்டையில எழுதிட்டு வருவான். இன்னைக்கு திமுக கார டப்பா இன்ஜின் ஒட்டுறானா காலையில முகத்தை மூடிட்டு போய் ஒட்டிட்டு வர்றான்.
ஏன்னா உனக்கே தெரியும் நீ ஒட்டுறதே ஒரு நான்சென்ஸ்னு. tamilnadu மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதனால இவங்க சும்மா போய் போஸ்ட் ஒட்டுட்டோம். நேத்து பார்த்தேன் சென்னையில வந்து இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுத்துட்டாங்கன்னு. ஒரு அல்வா வாங்கி கொடுத்தது எப்படி இருந்துச்சுன்னா, dmk ஆட்சி அஞ்சு வருஷம் முடிஞ்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்ததாகத்தான் நான் பார்த்தேன். சென்னை முழுவதுமே ஒரு ஒரு கையில ஒரு பே போஸ்டரை வச்சுக்கிட்டு அல்வாவை கொண்டே வீடு வீடா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால முதலமைச்சர் அவர்கள் கஷ்டப்பட்டாரு, அப்படி இப்படின்னு பண்ணார். ஆனா ஒண்ணுமே கிரவுண்ட் லெவல்ல ரிஃப்ளெக்ட் ஆகல.
நான்
சட்டம் ஒழுங்கு தறிகெட்டு போயிருக்கு. இதையெல்லாம் இன்னும் ஒரு ஐம்பது அறுபது நாள் தானா நீங்களும் பார்க்க போறீங்க, நாங்களும் பார்க்க போறோம்.
உங்களுடைய வார்த்தையில ரெட்டை என்ஜின்ல
ஆனா உங்களோட நிலைப்பாடு மாதிரியே வந்து அண்ணா, உங்களோட நிலைப்பாடு மாதிரியே வந்து தமிழ்நாட்டுல அமைந்தது வந்து பாஜக தலைமையிலான ஆஹ், கூட்டணி தான் அப்படின்னு சொல்லிட்டு vijay குறிப்பிட்டிருக்காரு.
அதிமுகன்னு சொல்லாம அதிமுக தலைமை இல்ல, பாஜக தலைமை மற்றும் பலர் அப்படின்னு vijay சொல்றாரு.
ஒரு சில ஒரு அண்ணா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு நீங்க அந்த பேரே சொல்லாம சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வந்து தேசிய தலைமையிலான கூட்டணி தான். அதே வந்து vijay வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற போது அந்த அமைப்பு தான் இருக்கா தமிழ்நாட்டுல?
அண்ணா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிடுங்கண்ணே, நாங்க எல்லாமே ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள். விருப்பு வெறுப்பு இருந்தாலும் கூட எங்களுடைய தலைவர்கள் முடிவு செய்த பிறகு நாங்கெல்லாம் களத்துல பாடுபடுறோம். தமிழகத்தில் இருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி. இந்த election உக்கு போறோம். இதற்கு முந்தைய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சருடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில நாங்க போறோம் களத்துக்கு. இதை நம்முடைய தலைவர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. எதுக்கு பிரச்சாரம் நடந்தாச்சு, கீழே எங்க தொண்டர்கள் வீதி வீதியாக தெரு தெருவாக வேலை பார்க்கறாங்க. இன்னைக்கு vijay அவர்கள் எப்படின்னாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னாங்கன்னா அவரை சும்மா நான் தேவையில்லாம ஒரு குற்றம் சுமத்த விரும்பல. அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க, வந்து பண்ணட்டும். ஆனா இன்னைக்கு பேசும் பொழுது அவருக்கு என்னன்னா, மக்கள் கைத்தட்டணும், விசில் அடிக்கணும், ஆஹ் அவங்க வந்து ஏதாச்சும் ஆரவாரமா பேசணும். அதற்காகத்தான் vijay அவர்களுடைய பேச்சு இருந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன். அது ரொம்ப சப்ஸ்டன்ஸா மக்களை சிந்திக்க வைக்கிற அளவுக்கு, எதற்காக நான் இத்தனை கட்சிகளை தாண்டி உங்களுக்கு ஓட்டு போடணும், உங்க பாலிசி என்ன, உங்க ப்ரோக்ராம் என்ன, நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போ இதுவரைக்கும் செய்யாததை என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத நான் பார்க்கலீங்கன்னா. ஸோ விசிலுக்காக ஒரு கைத்தட்டலுக்காகத்தான் vijay அவர்கள் பேசினாங்க. அதுலதான் அந்த கூட்டணியை பத்தி பேசினதாக மட்டும்தான் நான் பார்க்கிறேன். அதுல ஒரு சப்ஸ்டன்ஸும் ஒரு டெப்த்தும் தமிழ்நாட்டு மக்களை சிந்திக்கக்கூடிய விதத்தில் இருந்ததா நான் பார்க்கல. அதனால அதை அப்படியே கடந்து நாம போயிடலாம். எல்லோருக்குமே தெரியும், நாலு பேர் நாலு சொல்லத்தான் செய்வாங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
பாஜக அதிமுக கூட்டணியில விருப்பம் இருக்குங்களா?
எதிர்பார்ப்பு வந்து சமமான கல்வி, டாஸ்மாக் எதிர்ப்பு, இந்த தேர்தல் அதுல முக்கியத்துவம் கொடுமா பாஜகவோட தேர்தல் அறிக்கையில?
ஆனா இன்னைக்கு எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை அவர்கள் tamilnadu முழுவதுமே இன்னைக்கு சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறாங்க. அந்த குழுவோடு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையில வண்டிகள் இன்னைக்கு எல்லா மாவட்டத்துக்கும் போயிருக்கு. அதுல மக்கள் இன்னைக்கு அந்த பெட்டியில போட போறாங்க என்ன வேணும்.
நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம், ஒரு ஆரோக்கியமான tamilnadu எடுத்துட்டு போகணும். அதே நேரத்தில் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஒரு தேர்தல் அறிக்கையை கொண்டு வர போறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை. இது சம்பந்தப்பட்ட தலைவர்கள் கலந்து பேசி அதை வெளியே கொண்டு வரணும். அது என்னுடைய இலாக்கா இல்லை, என்னுடைய சப்ஜெக்ட் இல்லை. நான் இன்னைக்கு பேசுறது பட்ஜெட்டை பத்தீங்கன்னா அந்த இலாக்கா அந்த சப்ஜெக்ட் பேசுறதுக்கு நயினார் அண்ணன் இருக்கிறாங்க, தமிழிசை அக்கா இருக்கிறாங்க. அதனால் அவர்கள் பதில் சொல்வார்கள். இது எப்படிப்பட்ட, எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கனவு இருக்கு. கட்சியின் அடிப்படையில் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கனவெல்லாம் கட்சியினுடைய அறிக்கையில வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்காது, அது இருப்பதற்கான வாய்ப்பும் இல்லை நடைமுறை அரசியல்ல. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை ஒரு கட்சி அலையன்ஸை லீட் பண்றாங்க, மற்ற கட்சிகள் தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பொழுது பிரச்சனை இல்லாத அளவுக்கு அந்த அறிக்கை இருக்கணும். அதெல்லாம் பக்குவப்பட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க, அதை அவர்கள் முறையாக கொண்டு வருவாங்க. அந்த சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்கள் அந்த கேள்வியை கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள ஏதாவது விருப்பம் இருக்கா?
இன்னைக்கு இன்னைக்கு வந்து இப்பதான் அண்ணன் கேள்வியை கேட்கிறாங்க.
பாஜக அதிமுக
இந்துவுக்கு ஒரு வாய்ப்பு கேட்கிறாங்க.
லோக்சபால லோக்சபால Rahul gandhi ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் சிம்பா பேசினார். நரேந்திர modi ஒரு பிஎம், அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு, amit shah எஸ்கேப் ஆயிட்டாங்க. சைனா பத்தி எழுதாத புஸ்தகம் பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க.
ஆனா நேற்று நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஐயா Rahul gandhi அவர்கள் பாராளுமன்றத்துல ஒரு சர்ச்சைக்குரிய பேச பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, நம்முடைய இதற்கு முன்பு ஆர்மியினுடைய சீஃபாக இருந்த ஜெனரல் நாரான்வே அவர்கள் ஒரு புத்தகத்துல எழுதியிருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபதுல சைனாவினுடைய இன்ஃபென்ட்ரி பிரிகேட் அவங்க மூவ் பண்ணி லடாக் நோக்கி வரும் பொழுது நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஸோ Rahul gandhi அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக பேசும் பொழுது ஜெனரல் நரான்வே அதை பத்தி சொல்லியிருக்கணும், ஒரு புத்தகம் இருந்திருக்கணும். அதற்கு amit shah அவர்கள், நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்திலே பதில் கொடுத்தாங்க. அந்த மாதிரி புத்தகமே இல்லை, அந்த மாதிரி அவங்க எழுதவே இல்லை, அந்த மாதிரி நரான்வே எங்கேயும் சொல்லவே இல்லை. இது ஏதோ ஒரு மேகசின்ல யாரோ எழுதுனதை எப்படி வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஒரு புத்தகம் நீங்க பேசலாம்? அதே ஒரு குற்றம் பாராளுமன்றத்தில். Because misguiding the parliament of India, misguiding the people of our country. ஆனால் Rahul gandhi அவர்கள் பாராளுமன்றத்தில் நேற்று பேசியது பச்சை பொய், அது எல்லாருக்குமே தெரியும். அது அன்சப்ஸ்டான்சியேட்டட் அன்வெரிஃபைட் அலிகேஷன். அதை நாராயண்வி அவர்கள் சொல்லியிருந்தால் பதில் நாங்க சொல்றோம். இல்ல ஜெனரல் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கக்கூடிய புக்கில் அது இடம் பெற்றிருந்தால் அதற்கான பதிலை நம்முடைய அரசு கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம், கொடுக்கிறோம்.
அந்த சீ
ஆனா ஆயிரத்தி எட்டு மேகசின்ல பத்தாயிரம் பேர் எழுதுவாங்க. ஒரு ஒரு மேகசின்ல வர்ற ஒரு ஒரு கருத்தையும் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தா பாராளுமன்றத்தில் இது மட்டும்தான் நம்ம செய்யணும். ஆனால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நேற்றே பாராளுமன்றத்தில் நம்முடைய கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்கள் அதற்கு பதிலடி கொடுத்தாங்க. நாட்டு மக்கள் முன்பு உண்மையும் வச்சிருக்கோம். இன்னைக்கு இவ்வளவு பேர் நாம் இருக்கோம். Rahul gandhi அவர்கள் சொன்னது உண்மையா இருந்தா இன்னாரும் அந்த புக்கை நீங்க போட்டிருப்பீங்க, இன்னாரும் அந்த மேஜரை போய் நீங்க இன்டர்வியூ பண்ணிருப்பீங்க, இன்னாரும் அந்த மேஜர் ஜெனரல், இன்னாரும் நீங்க இவ்வளவு விஷயம் சொல்லியிருப்பீங்க. எதுவுமே இல்லை. ஒரு பச்சை பொய்ய பாராளுமன்றத்தில் சொல்றாங்க.
இது வரைக்கும்
சட்டமன்றத்துல நீங்க போட்டிருக்கீங்களா சார்?
ஆல்ரெடி ஒரு அஞ்சு தொகுதி உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
சார், சிங்கநல்லூர் தொகுதியில போட்டியிடுறதா சொல்றாங்க.
அண்ணா, நான் வந்து நம்முடைய கட்சி தலைவர்கள் நயினார் அண்ணா அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் என் தந்தையாருடைய உடல்நிலை அவரை பார்த்துக்கணும். அதனால தான் அதிகமாக இன்னைக்கு கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கேன். அப்பா அவங்க கொஞ்சம் டயாலிசிஸில் இருக்காங்க. I to take care of. என்னுடைய முதல் கடமை அது. அதனால் இன்னைக்கு அந்த அடிப்படை வேலைகள் என்னால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. என்னால் அதிகமாக டிராவல் பண்ண முடியாதுங்கிற வேண்டுகோளை வச்சிருக்கிறேன். கட்சியும் அதை ஏற்றுக்கிட்டு வேறு வேறு பொறுப்பாளர்களை ரீஅலோகேட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அடுத்து பிரச்சாரம் வேற என்ன சொல்றாங்களோ அதற்கு நான் தயாராக இருக்கின்றேன், என்ன செய்யணும் அப்படின்னு. அது நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்ம கட்சியினுடைய மூத்த தலைவர்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு கருத்து உள்ளுக்குள்ள நாங்கள் பேசிக்கிறோம். அதனால கட்சிக்கு என்ன வேலை செய்யணும், கூட்டணிக்கு என்ன வேலை செய்யணும், நிற்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு என்ன வேலை செய்யணும், நம்முடைய கூட்டணி கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட எல்லா கட்சிகளுக்கும் என்ன வேலை செய்யணும்னு கட்சி சொல்லுதோ அந்த வேலையை செய்வோம். இப்போதைக்கு அதிகமாக டிராவல் பண்ண முடியாத சூழ்நிலை எனக்கு இருக்கு. அதனால் அதையும் கட்சி புரிஞ்சுக்கிட்டாங்க. சம்பந்தப்பட்ட நேரத்தில் என்ன வேலை, தேர்தல் நிற்பதா இல்லையா, இதெல்லாம் செய்யணுமான்னு கட்சி சொல்லட்டுங்கன்னா அதுக்கப்புறம் நான் பேசுறேங்க.
கோவை கோவை
சிங்கநல்லூர் தொகுதியில நீங்க போட்டியிடுவீங்கன்னு சொல்றாங்க.
நான் சிங்காநல்லூர் தொகுதிக்கு வேறு ஒரு பொறுப்பாளரை அந்த கட்சியிலிருந்து நியமனம் பண்ணுவாங்கன்னா வேற ஒரு தலைவர் வருவாங்க, பண்ணுவாங்க. தமிழ்நாட்டினுடைய ஆறு இதுக்கும் பண்ணுவாங்க.
சுற்றுப்பயணம் இல்லை, தேர்தலில் போட்டி போடுவீங்க அப்படின்னு.
ஆனா அதற்கான காலமும் சூழ் சூழ்நிலையும் இன்னும் நிறைய இருக்கு. இன்னும் ஒரு முப்பது நாற்பது நாட்கள் இருக்கு. கட்சி என்ன சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு உங்ககிட்ட நான் பேசுறேங்க.
கோவையில் annamalai போட்டியிடல கோவைக்கு மாத்திட்டார் அப்படின்ற ஒரு தகவல் உண்மையா?
அண்ணா அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தில் இங்க நான் நின்றுருக்கேன். அப்ப கோவை மக்களுக்கு பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மக்கள் வீட்டுக்கு ஒரு பெட்டிஷனோட வந்தா இங்க நான் அவைலபிளா இருக்கணும். அவங்க இல்லை நீங்க அங்க வாங்க இங்க வாங்கன்னு சொல்லக்கூடாது. அதற்கு ஒரு வீடு இருக்கணும். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து என்னுடைய மாமனாருடைய வீடு இங்கிருந்து அடுத்த தெருவில் இருக்கு, அங்க தங்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் சொந்தமாக ஒரு வாடகை வீட்டில் தங்குறேன். மக்கள் பார்ப்பதற்கு ஒரு இடம் வேண்டும். அதனால விலாசம் அது எங்க இருக்கிறேன், சென்னையில் இருக்கேன், சென்னையும் போயிட்டு இருக்கேன், கட்சியினுடைய பணி. இன்னைக்கு அதிகமா அந்த பகுதியில் இருக்கேன். காரணம் தந்தையாருடைய உடல்நிலை காரணமாக. அதனால் தேர்தலில் அடுத்து என்ன பண்ணுவீங்க, எங்க நிப்பீங்க, இதை பண்ணுவீங்களா அதை பண்ணுவீங்களா, டெல்லி போவீங்களா இதை பண்ணுவீங்களா, எதுவுமே எனக்கு தெரியாது. கட்சி என்ன சொல்லுதோ அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் பேசுறேங்க.
நான் பல்லடம் சிங்காநல்லூர் தொகுதியில கடந்த முறை உங்களுக்கு அதிகமான வாக்குகள் வந்து விழுந்தது அப்படிங்கிற போது நீங்க கோவையில வந்து கவனம் செலுத்துவதா வந்து சொல்றாங்க. அது
இல்ல, கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அங்க வெற்றி பெறணும். அது நம்முடைய தொண்டனாக நம்முடைய கடமை. இங்க நமக்கு ஒரு சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க இருக்கிறாங்க. அவர்கள் மறுபடியும் கட்சி அக்காவை நில்லுங்கன்னு சொல்லும் பொழுது அக்கா வெற்றி பெற்று மறுபடியும் பெரிய அளவுல அவங்க போகணும், இன்னும் அதிகமான மெஜாரிட்டியோடு போகணும். அதெல்லாம் எங்களுடைய கடமை. அதே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தல் இதற்கு முன்பு வேறு வேறு காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இதெல்லாமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இந்த பகுதி முழுவதுமே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதான் எங்களுடைய அடிப்படை நோக்கம். இல்லை இண்டிவிஜுவல் அம்பிஷன், தனிப்பட்ட ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இங்க கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் அது தெளிவா இருக்கு. யார் முதலமைச்சர் ஆகணும் தெளிவா இருக்கு. கட்சி யாருக்காக வேலை பார்க்குது தெளிவா இருக்கு. அகில இந்திய தலைவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அதுவும் தெளிவா இருக்கு. அதற்காக நாங்க எல்லோரும் வேலை பார்க்கிறோம். ஆனா சாரி, உங்க கேள்வி
கட்சி தொண்டர்கள் வந்து அதிகமா annamalai
நிக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆனா கட்சி தொண்டர்களை பொறுத்தவரை Annamalai யும் ஒரு தொண்டன் தான். கட்சி தொண்டர்களோடு இணைந்து பணிபுரியணும். அதனால என்ன கட்சி சொல்லுதோ கேட்பதற்கு நாம கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் இன்னும் ஒரு ஒரு மாசம் சரியான நேரத்தில் உங்கள்கிட்ட பேசுறேங்க.